ஒரு பிரியாணி பதினாலு ரூபா. இந்த பிரியாணி சாப்பிடுங்க பாய், நல்லா சாப்பிடுங்க. இது நமக்கு தான் இந்த முட்டை தோசை. பெப்பர் பொட்டியா இல்லையா எனக்கு மேலே? போடு போடு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சௌக்கியமா? ஸ்கூல்லாம் விட்டுட்டு வந்து பொண்ணை காலேஜுக்கு கூப்பிட்டு வந்தேன். குளிச்சு கிழிச்சிட்டு வீடியோ எடுக்க முடியல வீட்டுக்கிட்ட. ஐயோ காப்பி ரைட்ஸ் வந்துட போதுப்பா, பாட்டு வேறு ஓடுது. பொண்ணை கொண்டு வந்து இங்கே ஒரு ஹோட்டலு, காலேஜுக்கு அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸோட போய்க்குவாங்களாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஃபுல்லாக ஹோட்டலாக சின்ன சின்ன ஹோட்டலாக நிறையா இருக்குது. நம்ம யூசுப் மச்சான் ஏரியாவில் ஒரு பேக் சைடில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தான ஏரியாவில் வந்திருக்கிற நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே ஃபுல்லாக பாருங்கள், ஒரே காப்பி கடைங்க, ஹோட்டல்ஸு, இந்த மாதிரி பர்கரு, சாண்ட்விட்ஜு, இந்த மாதிரி எதுனா நைட்டில் தான் அதிகம் சவர்மா இருக்கும். பகலில் சவர்மா இருக்குமா என்னன்னு தெரியாது, ஆனால் சவர்மா இல்லை அந்த அளவுக்கு. இப்போ இங்கேருந்து நேராக மச்சான் ரூமுக்கு போயிட்டு, மச்சான் நோம்பா ஆறு நோம்புலாம் வைக்க ஆரம்பித்தாங்க நேற்றுலேருந்தா என்னமோ நினைக்கிறேன். அதனால் தம்பி திண்டிவனம் பையன் இருந்தானா நேராக அங்கே போயிட்டு ஒரு டீயை வாங்கி ஆளுக்கு பாதி டீயை குடிச்சிட்டு தான் கிளம்பணும் நண்பா. கரெக்டாக ஜரீர் மால், இங்கே தான் நேற்று ஃபோன் வாங்கினது. ஜரீர் புக் ஸ்டோர்னு எழுதியிருக்கு பாருங்கள், இதுதான். இங்கே உள்ள நீங்கள் ஆஃபரை கன்வெர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வெப்சைட் அடித்து, இவங்க எப்போதுமே கொஞ்சம் ரேட்டு கூட தான், ஆனால் எல்லோரும் இங்கே தான் வாங்குவாங்க. ஏன்னா நம்ம ஊரு காசை நீங்கள் கணக்கு பண்ணும்போது இங்கே உள்ள காசு கம்மியாக இருக்கும். இங்கே வேறு வேறு கடைங்களுக்கு கணக்கு பண்ணும்போது இவங்க கொஞ்சம் இரநூறு ரியால் நூறு ரியால் கூட இருப்பாங்க. ஆனால் என்ன, ஒரு வருஷம் கழித்து போய் ஃபோனை கொடுத்தாலும் மாற்றி கையில் கொடுத்துருவாங்க. அது ஒன்று இருக்குது இவங்கள்ட்ட. அதனால் ஜரீர் மாலில் ஜரீர் புக் ஸ்டோரில் பார்க்கலாம். நீங்கள் ஜரீர் புக் ஸ்டோர்னு சொல்லிவிட்டு ஆள் அடித்து நீங்கள் ஆப்பு கூட இருக்குது, டவுன்லோட் பண்ணி சவுதியா ஏதாவது கொடுத்து ரியாலுக்கு கணக்கு பண்ணி ஊர் காசை கணக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா துபாய்னா துபாயும் இருக்குது, சாரி துபாய் இல்லைன்னு நினைக்கிறேன், கத்தார் இருக்குது, பஹ்ரீன் இருக்குதுன்னு நினைக்கிறேன், துபாய் இல்லைன்னு நினைக்கிறேன், ஜரீருக்கு. நீங்கள் அது வழியாக ரேட்டை இது பண்ணலாம். நேற்று உள்ள ஃபோனை கூட நம்ம அப்படி தான் கால்குலேஷன் பண்ணிச்சு ரேட்டு. வேறு என்ன, அவ்வளோதான் நண்பா. இப்படியே இங்கேருந்து போயிட்டு பாருங்கள் ஏரியாவை பார்த்தீங்களா எப்படி இருக்குது என்னன்ட்டு. இப்படி தான் கத்தாமாத்துமாங்க. இந்த சைடு ரோடுக்கு பேர் கத்தாமாத்து அரபுல, ஹைவேக்கு கத்சரி ஹாமாங்க. எல்லாம் இப்படி தான். ஓகே நண்பா, நான் தம்பி ஏரியாவுக்கு வீட்டுக்கிட்டே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சுட சுட ஆ என்னது ப்ரோஸ்டா?
சுட சுட நைட்டு சூப்பராக இருந்தது. நான் அப்புறம் போயிட்டு வந்து சாப்பிடும்போது பக்கே ஆயிடுச்சு.
நான் காட்டவே இல்லைடா நேற்று. நீ போயிட்டதோட சாப்பிடல ஒழுங்காவே. தம்பியை கூட்டிட்டு நம்ம ஏரியாவுக்கு கூப்பிட்டு வந்தேன், தோசை சாப்பிடணுண்டான் கூப்பிட்டு வந்த திண்டிவனத்தை. இது மாயாவரம் தோசை பாத்தியாலே எப்படி இருக்குண்ணே?
நல்லா இருக்கு.
ஆ தோசை, உரப்பு சட்னி, முட்டை தோசை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான் தம்பி. ஆ அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன நான் கூப்பிட்டு வந்திருக்கேன் இது முடிக்கும் உனக்கு கடைக்கு ஐயாயிரத்தி எட்நூறு பேர். புது ஐயோ மோட்ரு திருட சொல்லவே இல்லையா ஏரியாவில்? மோட்டரை என் வீட்டில் மோட்டரை திருட்டு போயிட்டாங்க. திருட்டு பழுவா முப்பதாயிரம் ரூபா மோட்டரை தூக்கிட்டு போயிட்டாங்க. நீர்மூழ்கி மோட்ரு ஒன்றரை வருஷம் ஊடு இருந்துச்சு, அப்போலாம் தூக்கலை. நல்லா மோட்டரை உள்ளே வச்சு கட்டையெல்லாம் கட்டி ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணி எல்லாம் பேக்கிங் பண்ணி வச்சிருக்கும் போது உடச்சி தூக்கிட்டு போயிட்டானுங்க. அநியாயம் பண்ணிட்டானுங்கய்யா. முப்பதாயிரம் ரூபா லாஸு மனுஷனுக்கு. முட்டை தோசை பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு தான் அந்த முட்டை தோசை. பெப்பர் பொட்டியா இல்லையா எனக்கு மேலே? போடு போடு பெப்பரை போடு. திருப்பி திருப்பி ஆமாம்மா திருப்பிட்டு தானே போடுவ, போடு போடு. தம்பி போட்டான் பார்த்தீங்கன்னா ஹெவி மாஸ்டர் ஆகிட்டான் இங்கே வந்து இப்போ சவுதி அரேபியா ஜித்தாவில். அல்லா அல்லா. தோசை சாப்பிட்றீங்களா மக்களே? தோசை வேணுமா? ஆம்லேட் வேணுமா? சே முடியா, கவலையை முடியா, கோவப்படாதயா. முட்டை தோசை முட்டை தோசை எவ்வளோ பைசில்?
அங்கே அடைச்சிருமா.
முட்டை தோசை நாலு ரூபா தானே? அஞ்சு ரூபாயா?
ஒரு மிஷின் காப்பி ஒன்று கொடு.
மூணு ரூபா சாதா தோசை, முட்டை தோசை நாலு ரூபா, ரெண்டு சட்னி சாம்பார் எல்லாம் இருக்கு.
கரெக்டாக தூக்கி கீழே வை, போட்டாது போதும்டா.
வேணாம் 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 பே, வேணாம் பே.
புது போனா சார், இப்போ
ம் புது போன
புது போன வாங்கியிருக்கா.
ம் ஓகே நண்பா, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ சாப்பிட வந்தோம். ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கோம், சாப்பாடு வரல. இந்த வந்துருச்சியா சாப்பாடு? சிக்கன் பிரியாணி தான் வாங்கியிருக்கோம். பாருங்க, காட்டுறேன் பாருங்க. என்ன மச்சான் இது பிரியாணி செமையாக இருக்குது.
ஆ நல்லா இருக்கு.
ம் ஒயிட் அண்ட் கல்லோடோடு சேர்ந்து ஆஹா ஆஹா.
ம்.
ஒரு பிரியாணி பதினாலு ரூபா இந்த பிரியாணி. சாப்பிடுங்க பாய், நல்லா சாப்பிடுங்க.
வந்து சாப்பிட்டு அடிக்கிறேன்.
போய்டா தம்பி. மச்சான் சாப்பிடு மச்சான்.
ஆ ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம் சாப்பாட்டு கடையில்.
பிரியாணி ஒரு மாதம் ஆச்சா மதியானம் திங்கிற சாப்பாடு வச்சு வெளுத்து விடு.
நல்லா இருக்கீங்களா? ஆமாம், நாலு மாதம் ஆச்சு எனக்கு. நான் மூணு மாதம் ஊரில் வேறு இருந்துட்டேன்.
ஆமாம், ஊரில் நீ சாப்பிடவே இல்லைல்ல மச்சான். கருமம், ஊரில் என்னத்தை கிடச்சிட போகுது உனக்கு?
யோ மட்டனையா அது?
பழைய சோறும் வெங்காயமும் கிடச்சிருக்கும். சிக்கன் தான், மட்டன்லாம் மாற்றி கூட வைக்க மாட்டாங்க, கவலைப்படாத.
அதான் நான் நினச்சேன்.
ஓகேயா? சரி,
நாங்கள் என்ன பாகிஸ்தானியா ஸ்பூனில் திங்கிறதுக்கு? கையில கூடியா?
நானும் சரி தட்டில் எல்லாம். ஆஹா மச்சான், ஒயிட் ரைஸில் ஆனத்தை ஊற்றி கொடுத்துருக்காங்க மச்சான்.
சரி போ.
பரவாயில்லையா? சரி, எல்லாத்தையும் ஏன் வச்சு குழஞ்ச மாதிரி இருக்கு சோறு. மக்களே சாப்பிட்றீங்களா எல்லோரும்? பிரியாணி ஒயிட்டில் அப்படியே ஆணத்தை வச்சு பரட்டின மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, பிஸ்மில்லா.
ம் ம் நல்லா இருக்கு.
ம் எனக்கு என்னமோ வெறும் சோறை பரட்டி திங்கிற மாதிரி தான் கொஞ்சம் ஃபீலிங் இருக்குது.
அப்படிதான் இருக்கு, பரவாயில்ல.
ம் மற்ற கடைக்கு இது ஓகேங்கறியா?
Okay okay.
ம் மலையாளி கடைக்கு மலையாளி கடைக்கு பிரியாணி பெஸ்ட்டு. இது ஓரளவு ஓகே.
கொஞ்சம் நீட்டாக அரிசி, பொடி அரிசி தான் ஆக்குவாங்கண்ணா, கொஞ்சம் பரவாயில்ல.
ம் ஓகே நண்பா, சூப்பராக இருக்குது. சிக்கனும் நல்லா இருக்குது. பொரிச்சது எது வேணுமா? Chicken sixty five, mutton gravy, மீன் பொரிச்சது, மீன் பொளிச்சது.
ஆஹா வேணாம் மச்சான், நான் விரதம் விரதம்
ம் வரதமா? அப்போ என்ன
சாரியா.
போதும் நண்பா, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. மேடம் டியூட்டி கிளம்பியாச்சு. சாயந்தரம் ஆயிடுச்சு. ஸ்கூல்லாம் விட்டுட்டு வந்து மேக்டோனல்ஸு அது இது வாங்கி கொடுத்துட்டு கே இது என்னது கேஎஃப்சி எல்லாம் வாங்கிட்டு கொண்டு வந்து விட்டாச்சு நண்பா. நான் சாப்பிட்டு இப்படிட்டு இருந்தேன். மேடம் ஃபோன் அடிச்சிருச்சு. கிளம்புறேன் டியூட்டிக்கு. எங்கே போகிறோம் என்னன்னா மேடத்தை கொண்டு போய் நாதியில் விட்றது தான். அதாவது ஜிம்மில் விட்டுட்டு ஃப்ரீ ஆகிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வர்றது தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பொண்ணுங்க கூப்பிட்டா எங்கேயும் டியூட்டி கடை போகணும். வேறு டியூட்டி வந்தால் தான். ஓகேங்களா? போயிட்டு அங்கே எதுவும் வேலை சொல்கிறாங்களா என்னென்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. நம்ம தம்பி ரியாத்துக்கு அனுப்பிவிட்டேன் வேலைக்கு. புதுசாக டிரைவராக வண்டியை இடிச்சு விட்டான். நல்லா பெருசாக லாரிக்காரன் வந்து இடிச்சு விட்டான். டென்ஷன், அது கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷனாகிடுச்சு, ஒரு மாதிரி இருக்குது. புதுசு தம்பி. எப் அதாவது முதல் டைமாக இங்கே இருந்து ஃப்ரீ விசாவில் இருந்து வேலை பார்த்துட்டு வெளியில் இருந்தான். இப்போ கஃபாலா பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் வரவும் ஒரு ஹவுஸ் டிரைவராக ஒரு இடத்துல ரியாத்துக்கு இங்கேருந்து மாற்றி விட்டேன். போனான், வண்டியை கொஞ்சம் பெருசாகவே இடிச்சிட்டான். ஃபோட்டோ இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரே டென்ஷனாக இருக்குது அது ரொம்ப. எதுவும் என்ன கஃபீல் எதுவும் சொல்லுவானா, எதுவும் திட்டுவானுங்களா அப்படின்னு. தம்பி புதுசு, அதான் எதுவும் சொல்லிடுவாங்களோன்னு ஒரு ஒரே மன உளைச்சலாக இருக்குது. ஓகே பார்ப்போம். காசு கீசு போனால் பிரச்சனை இல்லை, ஏதாவது திட்டி திட்டி அடிச்சிட்டான்னா அந்த டென்ஷனை வேறு. பார்ப்போம். ஓகே நண்பா, அடுத்து நான் எங்கே போகிறேன்னா அடுத்த டியூட்டியில் கண்டினியூ பண்ணுறேன். பல்லில் நல்லா கரை தெரியுதே, ஓவராக தெரியுது. சிம்மா பேசும்போது இப்படி பார்க்கும்போது தெரில நண்பா. நண்பா நைட்டு ரெண்டரை மணி ஆயிடுச்சு. ரூம்லேயே தான் இருந்தேன், எந்த வேலைக்கும் போகல. ஒரு பன்னெண்டரை மணிக்கு மேலே தான் வெளியில் போய் அப்படியே பசங்களோட நின்று பேசி நின்றுட்டு இப்போ தான் வரேன் நண்பா. எந்த டியூட்டியும் இன்றைக்கி வரல. சாயந்தரம் மேடத்தை கூட்டிகிட்டு போய் விட்டேனே, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் எந்த டியூட்டியும் வரல, எதுவும் இல்லை. தம்பி காரை இடித்த டென்ஷன்லேயே வீட்டிலே இருந்து பேசிக்கிட்டு கஃபீல ஒரு வழியாக நான் வந்து பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோவாக போயிருக்கு. ரொம்ப கார் ரொம்ப பெரிய இடியா, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். அதான் என்ன பண்ண போகிறோம், ஏன்னா டென்ஷனில் மண்டை குழப்பம் சரியான எனக்கு தலைவலி மாதிரி வந்துடுச்சு. வீட்டிலே தான் இருந்தேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் போனேன் நண்பா. இப்போ தான் வந்தேன். சாரி, சாவியை எடுத்துகிட்டு வரல, காரில் கிடக்கு சாவி. பசங்க வண்டியில் தான் போயிட்டு வந்தேன். ஓகே, நான் நாளைக்கு வேறு வீடியோ சந்திக்கிறேன் நண்பா. சாரி, இன்றைக்கி வீடியோ அந்த அளவுக்கு சரியில்லாமல் போனதுக்கு எதுவும் காட்டலை, என்னை மன்னித்திடுங்கள். Okay, bye.